இன்று இருபத்தி ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உலகமெங்கும் கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். பெத்லகேம் என்ற இடத்தில் மாட்டுத் தொழுவத்தில் இயேசுநாதர் பிறந்தார். அவர் பிறந்த நாளைத்தான் இன்று உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள் இயேசுவை கொண்டாடி வருகின்றனர். அந்த நாள்தான் கிறிஸ்மஸ் பண்டிகை. Christmas, happy Christmas. உலகத்திற்கே இயேசுநாதர் பொதுவாக இருக்கிறார். உலக நன்மைக்காக தன்னையே அர்ப்பணித்தவர். அமைதி எல்லோர் மனதிலும் இருக்க வேண்டும். சமாதானம் உலகெங்கிலும் பரவ வேண்டும். எல்லோர் மனதிலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். அதற்காக பல துன்பங்களையும் அவர் அடைந்தார். சிலுவையிலும் அறையப்பட்டார். பிறகு எழுந்தருளினார். இப்படித்தான் கிறிஸ்துவர்கள் மனதில் வைத்துள்ளார்கள், கொண்டாடி வருகின்றனர். Happy Christmas day. புனித நாள். எல்லோரையும் ரட்சித்தவர் இயேசுநாதர். உலகெங்கிலும் தேவாலயங்கள் இருக்கிறது. சில நாடுகளில் போரினால் கொண்டாட முடியாமல் ஒரு நிலையும், நடந்து வருகிறது. அதையெல்லாம் உலக செய்தி மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவர் இயேசுநாதர். அவருக்கு ஒரு குறியீடு உண்டு, அதுதான் கிராஸ். தன்னை சிறையில் இந்த சிலுவையில் அறைந்ததற்கான அடையாளம்தான் அந்த கிராஸ். கிறிஸ்துவ மக்களுக்காக இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Christmas my dear friends, my dear fellow Christians. Happy Christmas, happy Christmas, happy Christmas.